ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, இன்றைய தினத்தில் நீ மட்டும் இந்த பதிவை முழுமையாக கேட்டிருப்பாயானால் நாளைய தினம் சர்வ நிச்சயமாக நீ எதிர்பார்க்கும் அந்த செய்தி உன் வீடு தேடி வந்து சேர்ந்து உன்னை மகிழ்விக்கும். உன்னுடைய குடும்பமும் நீயும் நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த ஜகத்திலேயே மிகவும் ஆசைப்படுவது இந்த முருகன்தான். உன் மீது நான் கொண்டிருக்கும் அக்கறை என்பது அளவில்லாதது. என் மீது நீ கொண்டிருக்கும் பக்தி என்பது அளவில்லாமல் இருப்பதால் நானும் உன் வாழ்வின் மீது அக்கறையும் நலனும் அதிகப்படியாக வைத்தும் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நல்லவர்கள் உன்னை சுற்றி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். நல்ல எண்ணங்கள் படைத்தவர்களும் நல்ல குணங்கள் படைத்தவர்களும் பிறரும் நலமாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளம் படைத்தவர்களும் உன்னை சுற்றி இருக்க வேண்டும் என்று விரும்பவும் செய்கின்றாய். இந்த கலியுகத்தில் நல்லவர்கள், கெட்டவர்கள், நல்ல குணம் கொண்டவர்கள், தீய குணம் கொண்டவர்கள் என்று அனைவரும் கலந்துதான் இருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் யாரை உன் அருகில் வைத்து கொள்ள வேண்டும், யாரை விலக்கி வைக்க வேண்டும் என்று ஒன்று உனக்கு தெரிந்து இருக்க வேண்டும். முகமூடிகளை போட்டுக்கொண்டு தன்னுடைய தீய குணங்களை வெளிப்படுத்தாமல் நல்ல குணங்களை வெளிப்படுத்துவது போல காண்பித்து கொண்டு வேடமிட்டு கொண்டு உன்னை சுற்றி உலா வருபவர்களை உன்னுடைய அறிவு திறமையாலும் புத்தி கூர்மையாலும் நீயே கண்டுபிடிக்கக்கூடிய அளவிற்கு திறமைதான் படைத்திருக்கின்றாய். தீயவர்கள் என்று தெரிந்தும் சில சமயங்களில் விலக்கி வைக்க முடியாமல் உன்னுடைய சூழ்நிலை உன்னை கட்டி போட்டும் விடுகின்றது. உன்னை சுற்றி எத்தனை எண்ணங்கள் உலா வந்து கொண்டிருந்தாலும் உன் அருகில் எப்பொழுதும் நல்ல எண்ணங்கள் மட்டுமே இருக்கும்படி நான் பார்த்தும் கொள்கின்றேன். என்னை முழுமையாக நம்பி நீ வணங்கும் பொழுது எந்த ஒரு தீய எண்ணமும் தீய குணம் படைத்தவர்களும் உன்னை சதி திட்டங்களோடு நெருங்கிவிட முடியாது. அதை நீ தெரிந்து கொள். அதனால் எப்பொழுதும் உன்னை சுற்றி ஒரு நேர்மறையான அலைகளும் எண்ண ஓட்டங்களும் தான் நிலவிக் கொண்டிருப்பது இருக்கின்றது என்று முழுவதுமாக நம்பு. அந்த நம்பிக்கை உனக்குள் ஒரு புது வேகத்தை கொடுக்கும், உனக்குள் ஒரு தைரியத்தை கொடுக்கும். நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையை நேர்மறையானதாக மாற்றக்கூடிய சக்தியும் பெறும். நீ இழந்த அத்தனையையும் திரும்ப பெறக்கூடிய அளவிற்கு உனக்குள் நீ திறமையையும் தகுதியையும் உருவாக்கி கொண்டு உன்னுடைய உழைப்பை முழுவதுமாக கொடுத்து உன்னுடைய விருப்பங்களை நீ நிறைவேற்றுவதற்கான அத்தனை வேலைகளையும் உன்னுடைய கரம் தானாக செய்து முடிக்கும். அதுக்கு உறுதுணையாக உன் பின்னால் இருந்து செயல்படுபவன் இந்த முருகன் நானாகத்தான் இருப்பேன்.
என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்பதற்காக நீ இத்தனை நாள் பட்ட பாடுகள் எதுவும் வீண் போகவில்லை. இந்த முருகனின் மீது நீ வைத்திருந்த நம்பிக்கையும் வீண் போகவில்லை. யார் உன்னை வெறுத்தாலும் உன்னை விரும்ப இந்த முருகன் இருக்கின்றேன். வெறுப்பவர்களையும் விரும்பக்கூடியவர்களாக மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை பற்றி சில விஷயங்கள் அவர்களுக்கு புரியாமல் தெரியாமல் இருக்கின்றது. அந்த விஷயங்களை நான் புரியவும் தெரியவும் வைத்து மாற்றங்களை கொண்டு வந்து உன்னிடத்தில் சந்தோஷமாக ஒப்படைக்கவும் செய்வேன். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியும் நல்ல தகவலும் நீ எதிர்பார்த்து காத்திருந்த அத்தனை உதவிகளும் உன்னை தேடி வரும். சந்தோஷமாக இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.